இந்த பணத்துக்கு அவங்க வட்டி தருவாங்க. இந்த பணத்தை நம்ம வாங்கலாமா வாங்கக்கூடாதா? அப்படி வாங்கலாம்னா அது என்ன செய்வது? நாம் யூஸ் பண்ணி கொள்ளலாமா, வேறு எப்படி யூஸ் பண்ணி கொள்ளணும்? இதுதான் ஹசரத் அவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. இப்போது பேங்குல வட்டி கூடாதுங்கிறத, பொதுவாக வட்டி கூடாங்கிறத நம்மளாம் தெரிஞ்சு கொள்ளணும். நம்ம மார்க்கத்தின் அடிப்படையில் அல்ல தெளிவாக சொல்லிட்டான்ல, வஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா. அல்லாஹ் வியாபாரத்தை ஹலால் ஆக்கியிருக்கிறான், வட்டியை ஹராம் ஆக்கிட்டான். விஷயம் முடிஞ்சு போச்சு. எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா இது சம்பந்தமாக எச்சரிக்கை விடுக்கிறான்னு சொன்னால், வட்டியை விட்டுருங்க. ஃபைல்லம் தஃபாலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹ் வரசூலி. மீறி நீங்கள் வட்டியை வாங்கினீங்க, இதில் ஈடுபட்டீங்க, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால சண்டை போட தயாராங்க அப்படின்ட்டு. அல்லாஹ்வோடும் யுத்தத்தை தயாராங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட யுத்தத்தை தயாராங்க, போர் பிரகடனம் செய்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய கொடியதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து இது என்னங்க, இது அவ்வளோ கொடியது, இது என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். என்ன நினைக்கிறீங்களா? குடும்பம் குடும்பமாக தற்கொலை செஞ்சு கொள்கிறாங்களேங்க, பார்க்குறோம்ல. கணவன் மனைவி பச்சிள குழந்தைகள் கூண்டோடு தற்கொலை, கடன் தொல்லை. போதுமா? வெறும் கடன் தொல்லை இல்லை, கந்து வட்டி. அவன் வட்டி வட்டி கட்டிக்கிட்டே அவன் வட்டியும் கட்ட முடியலைங்கிறதுனால தான் அவனுக்கு அந்த நிலைமை ஏற்படுது. எத்தனை உயிர்கள் அப்படின்னா அந்த வட்டி எவ்வளோ கொடியதுங்கிறத நம்ம மார்க்கம் உணர்ந்து இதை சொல்லுதுங்கிறத எனக்கு புரிஞ்சுக்கணும். சரி, அதே போல் இன்னும் சொல்லலாம், இங்கே மட்டும் இல்லை, மறுமையில் எவ்வளவு அல்லதீன யகுலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். இந்த உலகத்தில் வட்டி வாங்கி சாப்பிட்றாங்களே, மறு உலகத்தில் பேய் பிடித்தவர்களை போல எழும்புவாங்கன்னு சொல்லலாம். இதில் பேய் பிடித்தல் என்பது ஒன்று இருக்குதுங்கிறது தெரியுது. ஏன் இருக்கிற ஒன்றை தான் அல்லாஹ் தாலா உதாரணமாக காட்டுவான், இல்லாத ஒன்றையா உதாரணமாக காட்ட முடியும்? உதாரணம் காட்டுறதா இருந்தாலும் இருக்கிற ஒன்றை தான் காட்ட முடியும். பேய் பிடிச்ச மாதிரி இருந்திருப்பான்னா பேய் பிடித்தல் இருக்குன்னு வழங்குது. பேய் பிடித்தல் என்ன? சைத்தான் பிடிக்கிறது தான்.